உங்க பொண்ணு நீட் அப்பியர் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணாங்கன்னு ஆஸ் அ மதரா உங்களோட சொல்ல முடியுமா?
இல்ல, நெக்ஸ்ட் இயரே அவ அட்டம் பண்ணா.
ஓகே.
ஆனா வந்து நாங்க என்ன நினைச்சிட்டோம், சரி கொஞ்சம் மார்க் கம்மியா இருக்கே வேணாம்னு சொல்லிட்டு லேடி டோக்ல பிஎஸ்சி ஐடி போட்டுட்டோம்.
ஓகே.
அப்படி இருந்து அவளோட இது இது பண்ண முடியல, அவனால டிரா பண்ண முடியல.
நீட்டை வந்து டிரா பண்ண முடியல.
ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறத பார்த்துட்டு அப்புறம் நானா தான் சரி படிப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஷைன்ல போய் சேர்த்துட்டோம்.
ஓகே.
அது கிராஷ் கோர்ஸ் தான் போனா, 1 மந்த் கூட போகல.
ஓகே.
அடுத்து இங்க வேற செமஸ்டர், அதையும் அட்டன் பண்ணிட்டு இதையும் அட்டன் பண்ணிட்டு பாவம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா.
ஓகே. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க. ஓகே.
அதுக்கப்புறம் நாங்களே சரி ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கான்னு தான் சரி நாங்களே படிப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி படிக்கிறதுக்கு கன்சிஸ்டன்டா படிச்சிருக்கணும் இல்லையா? இந்த மொபைல் டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து எப்படி உங்க பொண்ணு அப்படி இல்லாம இருப்பாங்களா?
இல்ல, அதுவும் ஏன்னா அது கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க அதையும் விட்டுட்டோம்.
ஓகே. அது மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக நீங்க யூஸ் பண்ணுவீங்க.
ஏன்னா அப்பப்ப அதை ஏன்னா அவ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது.
ஸ்ட்ரெஸ் ஆயிருவாங்க.
ஆமா, ஏன்னா அவளோட ஹாபிஸே அதுதான், போன் பாக்குற, காதுல இது செல்லு இதுல பாத்துட்டு பாட்டு கேட்டுட்டே தான் நடந்துட்டே இருப்பா. சரி அதையும் விட்டுட்டோம். ஓகே, ஏன்னா அவ மூடுக்கு தானே விட்டா தானே அவ படிக்க முடியும்.
இந்த நீட் ஜேர்னிக்கு பின்னாடி ஆஸ் அ மதரா நம்மளோட ஃபீல் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதனால ஐயோ, அவளோட எனக்கு தான் ரொம்ப பயமா இருந்தது. சரி உள்ள போயிட்டு வர வரைக்கும் எனக்கு தான் கொஞ்சம் இதா இருந்தது. இருந்தாலும் எனக்கு தெரியும் அவ நம்பிக்கையா தான் இருந்த அவ.
அவங்க பயப்படுறாங்களோ இல்லையோ, நாங்க ரொம்ப
பயப்படுறோம்.
ஆனா ஒரு கான்பிடென்ட், ஏன்னா அவ எல்லாத்துலயுமே எது இது பண்ணாலுமே கான்பிடென்ட்டா பண்ணிடுவா.
வெளியில வர்ற வரைக்கும் நாங்க தான் இதா இருந்தோம்.
அது எதையுமே டக்குன்னு எடுக்க மாட்டா. எடுத்தானா ஓரளவு எதுலயுமே சக்சஸ் பண்ணிடுவா.
சோ பசங்களை விட நமக்கு அந்த இது ரொம்பவே இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு நீங்க சப்போர்ட் பண்றீங்க.
உங்க லைஃப் நல்லா இருக்கும்.
நம்ம தான் இல்ல, நம்ம தான் இப்படி இருக்கோம்,
அவங்க லைஃப் நல்லா இருக்கும்.
நம்ம லைஃப் அடுத்து வர்ற
பிள்ளைங்களாவது நல்லா வரணுமேன்ற ஒரு
அவங்க நல்லா
ஜெனரேஷன்.
இதுக்காக
வரணுன்றதுக்காக தான்.
நம்ம கஷ்டப்படுறோம், பிள்ளைங்களாவது கஷ்டம் இல்லாம இருக்கணும்ல.
கண்டிப்பா இதுக்கு ஆமா அப்படின்னு இந்த நீட் எழுத சொல்றோம்.
ஆமா, கண்டிப்பா
இப்ப இவங்க வந்துட்டு இது டஃபா இருந்துச்சு இந்த மாதிரி சொல்லும் போது இதை எப்படி இன்னும் படிச்சா இவங்க வந்து நல்லா எழுதலாம் அப்படின்னு உங்களுக்கு இப்ப தோணும் இல்லையா?
ஆமா ஆமா.
கண்டிப்பா.
அது என்ன மாதிரி படிக்கணும்
அது எப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கோச்சிங் கொடுத்துருக்கணுமோன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கோச்சிங் கொடுக்கறத விட அவங்க அங்க படிக்கிறது ஒரு மாதிரி இருக்கு,
கோச்சிங்.
நீங்க மைக்.
கொஸ்டின் வந்து அவங்க படிக்கிறது ஒரு மாதிரி இருக்கு, கொஸ்டின் கேட்கறது ஒரு மாதிரி ரொம்ப டஃபா கேட்கற மாதிரி இருக்கு.
ம் ம்
ஏன்னா படிச்சதே வந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும்.
ம் ம் ம்
அவங்க படிச்சது ஒரு மாதிரி, கொஸ்டின் கேட்கறது ஒரு மாதிரி போது அவங்களும் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. நமக்கு அதை விட இது இருக்கு.
ம் ம் ம்.
அப்படி இருக்கும்போது வெளியில வரும்போது பாத்திருப்பீங்க, நிறைய பொண்ணுங்க பிள்ளைங்க அழுதுகிட்டே வந்தாங்க.
ஆமா.
கஷ்டமா இருந்தது மனசுக்கு ரொம்ப. ஏன்னா அவங்க படிச்சது வரலன்ற போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல.
ஓகே. ஆமா ஆமா.
அது அப்படின்னும் போது படிச்சதே வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இதா இருக்கும்.
ஓகே, இவ்ளோ கஷ்டப்பட்டு உங்க பொண்ணு எழுதிருக்காங்க. உங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நல்ல மார்க் வரணும் ப்ரேயர் பண்ணுவோம். All the best. Thank you.
Thank you ma'am.
Thank you, thank you.